தொடர் பொங்கல் விடுமுறையை கொண்டாட அறிஞர் அண்ணா வண்டலூர் உயிரியல் பூங்காவில் குவிந்து வரும் பொதுமக்கள். இதுவரையில் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு பார்வையாளர்கள் வந்துள்ளதாக நிர்வாகம் தகவல். சிறப்பு ஏற்பாடுகளுடன் தயார் நிலையில் வண்டலூர் உயிரியல் பூங்கா. காணும் பொங்கல் கொண்டாட இருக்கும் நிலையில் அதிகப்படியான பொதுமக்கள் வருவார்கள் என எதிர்பார்ப்பு. இதில் குறிப்பாக சென்னை புறநகர் பகுதியில் உள்ள ஆசியாவிலே மிகப்பெரிய உயிரியல் பூங்காவான வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. எனவே இந்த உயிரியல் பூங்காவிற்கு அதிக எண்ணிக்கையிலான பார்வையாளர்களின் வருகை தருவது வழக்கம். அதனை கருத்தில் கொண்டு வண்டலூர் உயிரியல் பூங்கா நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை மற்றும் பிற துறைகளுடன் இணைந்து பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. உயிரியல் பூங்கா நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவுறுத்தியுள்ளது. இதில் பார்வையாளர்கள் அனைவரும் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் மற்றும் பிளாஸ்டிக் பைகள் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை உயிரியல் பூங்காவிற்குள் கொண்டு வருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். டிக்கெட் முன்பதிவு செய்ய பத்து நேரலை கவுண்டர்கள், ஆன்லைன் டிக்கெட் வசதி மற்றும் கியூஆர் குறியீடு அடிப்படையிலான டிக்கெட் அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் எளிதாக அடையாளம் காணும் வகையில் கை குறிச்சொற்கள், பெற்றோர்களின் தொடர்பு எண்ணுடன் அட்டை கட்டப்படும். நூத்தி முப்பது சீருடை வன ஊழியர்கள், நூறு போலீஸ் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக நுழைவாயிலில் மூன்று மெட்டல் டிடெக்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் அறிவிப்பு ஒலிபெருக்கிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஐந்து மருத்துவ உதவி மையங்கள், ஆம்புலன்ஸ் வசதிகள், நான்கு உதவி மையங்கள் அமைக்கப்படும். மேலும் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு தீயணைப்பு வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது. வாகனம் நிறுத்தும் இடத்திலிருந்து பூங்காவிற்கு வர இலவச போக்குவரத்து வசதி சேவை செய்யப்பட்டுள்ளது. பூங்காவின் செயல்பாடுகளை விவரிக்கும் ஆவணப்படம் மற்றும் பூங்கா விலங்குகளின் திரை தொகுப்புகள் இரண்டு பெரிய எல்இடி திரையில் திரையிடப்பட்டுள்ளது. பார்வையாளர்கள் உயிரியல் பூங்காவில் புதிய வரவான இருவாச்சி பறவை, மலேயன் ராட்சச அணில், ஜம்முவிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஹிமாலயன் கருப்பு கரடி, சிவப்பு மார்பக கிளி மற்றும் பல உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு விலங்குகள் உயிரினங்களை காணலாம். மேலும் சிறுவர் பூங்கா குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கு அனுமதி தடை செய்யப்பட்டுள்ளது. அதிகப்படியான குழந்தைகள் வருகை தருவதால் பொதுமக்களுக்கு அனுமதி அளித்திருந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என தெரிவித்தனர். பொங்கல் தினத்தை முன்னிட்டு இன்று இதுவரை பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பார்வையாளர்கள் வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு வருகை தந்துள்ளதாக நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி நாளை காணும் பொங்கலை முன்னிட்டு இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பெருமக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பாருடா, என்ன பாருடா.